சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பழம்பெரும் நடிகை தேவயானி ஏன் இயக்குனர் ராஜகுமாரனை திருமணம் செய்தார் என்பதை பல ஆண்டுகளுக்கு பின் ஓப்பனாக பேசியுள்ளார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். 90களில் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களது மனதில் ஒரு ஆழமான குடும்ப பங்கான சித்திரம் வந்து நிற்கும். தான் நடித்த ஒவ்வொரு படத்திலும் தனக்கென ஒரு முத்திரையை அழுத்தமாக பதித்தவர்தான் தேவயானி. அதைவிட பல மடங்கு எதிர்பாராத திருப்பங்கள் நிறைந்ததாக கருதப்பட்டது அவருடைய திருமண வாழ்க்கை. உச்சத்தில் இருந்த ஒரு முன்னணி நடிகை திரைத்துறையில் பின்னணியில் இருந்த ஒருவரை திருமணம் செய்து கொண்டது அன்று ஒரு பெரிய பரபரப்பாக பேசும்பொருளாக மாறியது. ஏன், எதற்காக? பணமோ புகழோ காரணமில்லை. அந்த ரகசியம் என்னவென்று தெரியுமா? பல ஆண்டுகளுக்கு பிறகு நடிகை தேவயானி அவர்களே உண்மையான ஒரு நிகழ்ச்சியில் வெளியிட்டுள்ளார். அவரது ஒட்டுமொத்த கருத்துக்களையும் பதிவு செய்துள்ளார். தன் கணவர் ராஜகுமாரனை திருமணம் செய்ததற்கான உண்மையான உணர்வுபூர்வமான காரணம் என்ன? அந்த பரபரப்பான தகவலை விரிவாக இங்கு நாம் பார்க்கலாம். முதல் சந்திப்பு மற்றும் திரை பயணத்தின் பின்னணி. தேவயானி உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவருடைய சினிமா பயணத்தில் ஒரு முக்கியமான அத்தியாயமாக சூரியவம்சம் திரைப்படம். அது ஒரு மெகா ஹிட் திரைப்படம். அதே சமயம் சூரியவம்சம் படப்பிடிப்பு தளத்தில்தான் தேவயானிக்கும் ராஜகுமாரனுக்கும் இடையேயான முதல் சந்திப்பும் நிகழ்ந்தது. ராஜகுமாரன் ஒரு இயக்குனராக தேவயானிக்கு அறிமுகமாகவில்லை. அவர் சூரியவம்சம் படத்தில் உதவி இயக்குநர்களில் ஒருவராக பணியாற்றி கொண்டிருந்தார். ஒரு முன்னணி நடிகைக்கும் ஒரு உதவி இயக்குனருக்கும் இடையிலான உறவு முழுக்க முழுக்க தொழில் ரீதியானது மட்டுமே. அங்கே எந்த தனிப்பட்ட உரையாடல்களும் பெரிதாக நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் விதி வேறு மாதிரி ஒரு திட்டத்தை முன்வைத்தது. அந்த தொழில்முறை அறிமுகம் ஒரு சில வருடங்களுக்கு பிறகு ஆழமான உறவாக மாறிவிட்டது என்று அப்பொழுது யாருக்கும் தெரியாது. குறிப்பாக சூரியவம்சம் வெளியாகி வெற்றி கொடி நாட்டிய 2 அல்லது 3 வருடங்களுக்கு பிறகு ராஜகுமாரனுக்கு இயக்குனராக பணிபுரியும் வாய்ப்பும் கிடைத்தது. அவர் இயக்கிய இரண்டாவது திரைப்படம்தான் ரசிகர்களால் இன்றும் கொண்டாடப்படும் நீ வருவாயென. இந்த திரைப்படத்தில்தான் தேவயானி கதாநாயகியாக நடித்தார். இங்கேதான் இருவருக்கும் இடையேயான உறவின் பரிமாணம் முற்றிலுமாக மாறியது. ஒரு நடிகையாக தன் எதிரில் இருந்த இயக்குனர் ராஜகுமாரன் படப்பிடிப்பு தளத்தில் வெளிப்படுத்திய நல்ல பழக்க வழக்கங்களை, கண்ணியமான செயல்பாடு, அனைவரிடமும் சமமாக பழகுவது, அவரது உயர்ந்த குணம் இவை அனைத்தும் தேவயானி வெகுவாக கவர்ந்தது. அது பற்றி தான் நடிகை தேவயானி வெளிப்படையாக பேசினார். அவரது நல்ல பழக்க வழக்கத்திற்காகத்தான் அவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டேன். இது வீட்டாருக்கு பிடிக்கவில்லை என்று தேவயானி உண்மையை கூறியுள்ளார்.